ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்ற பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் எல்லார்ட்டையுமே ஒரு சின்ன சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து 2 நாளாக நம்ம வந்து வீடியோ போடுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேட்டாக தான் போடுறேன். ஏன்னா கொஞ்சம் ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் ஒர்க்கை முடிச்சுட்டு தான் வந்து நான் வீடியோ டவுன்லோட் பண்ணி நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் சாரி. அதே போல் இன்னொரு விஷயத்துக்கும் நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்மளோட இது வந்து என்றைக்குமே அனாலிசிஸ் வந்து மிஸ் ஆனதில்லை, இனிமேல் தான் ஆக போகிறதில்ல. அது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். நான் உங்களுக்கு நேற்றுக்கு மார்க்கெட்டில் ஒரு விஷயத்தை கிளியராக சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸ் வந்து யாரும் ட்ரேட் எடுக்காதீங்க அப்படின்றத உங்களுக்கு கிளியராக சொல்லியிருந்தேன். அது என்ன ரீசன்றது இன்றைக்கி உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் அவுட் பண்ணுறாங்கன்றது வந்து நமக்கு தான் வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஆல் டைம் ஹைன்றது வந்து ஜஸ்ட்டு ஒரு நம்பர், அவ்வளோதான். அந்த நம்பர் இப்போ கீழே இருக்கிறதுக்கெல்லாமே வந்து மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணுச்சோ சேம் அதே தான் இதுக்கும் ரியாக்ட் பண்ணும் அப்படின்றத உங்களுக்கு நேற்றுக்கே நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். சப்போஸ் அப்படியே வந்து மேலே போனாலும் நம்ம டார்கெட் வந்து மேலே கொடுத்துருந்தோம். ஸோ அது வரைக்கும் தான் போவாங்க அப்படின்றத கிளியராக சொல்லியிருந்தோம். இன்றைக்கி 15 மினிட்ஸ் கேண்டில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா, அந்த 15 நிமிஷம் கேண்டில் நடந்த எல்லாத்தையும் பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு கிளியரான விஷயம் புரிஞ்சிருக்கும், என்ன ரீசனுக்காக நம்ம அதை சொன்னோம் அப்படின்றது. ஓகேவா? சரி, அகைன் வந்து இன்னொன்று வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் நேற்று. என்ன மிஸ்டேக்னால், நம்ம வந்து அன்றைக்கி லெவல் எடுத்தப்ப அன்னைக்கு டேவோடது தான் நம்ம எடுத்தோம். என்னடா இன்றைக்கி நம்மளுக்கு நம்ம லெவலோட கொஞ்சம் அதிகமாக போகுது, 61ல் மார்க்கெட் ஓப்பன் ஆகுது, அது எப்படி அப்படின்றது நான் கொஞ்சம் திங்க் பண்ணேன். பட் ஆனால் திங்க் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கே ஒரு விஷயம் புரிஞ்சுது. ஏன்னா நம்ம அன்னைக்கு லெவல் வந்து என்ன பண்ணியிருந்தோம்னா, லோலேருந்து நம்ம எடுத்திருந்தோம் அன்னைக்கு லெவல். இப்போ நான் உங்களுக்கு போட்டே காமிச்சிடுறேன், உங்களுக்கு இன்னும் ஒரு கிளியராக புரியும். ஸோ அன்னைக்கோடதுக்கு மட்டும்தான் நம்ம அந்த இதை நம்ம போட்டு வச்சுருந்தோம். ஓ சாரி, இந்த ஹை இங்கேருந்து இந்த இது லோ. ஏன்னா இன்றைக்கி நான் போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு அந்த விஷயமே தெரிஞ்சது. என்னடா நம்ம 55 நம்ம சொல்லியிருந்தோம், ஆனால் அதுக்கு மேலே மார்க்கெட் ஓப்பன் ஆகுதே அப்படின்றது நம்ம இன்றைக்கி போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது என்ன ரீசன்றது. இங்கே 55 நம்ம வச்சோம்னா 87ன்னு வச்சோம்னா 52 வருதா?
51ன்னு வச்சோம்னா, சாரி 50 51 வருதா? ஸோ அதை கொஞ்சம் அக்யூரேட்டாக வச்சோம்னா கரெக்டாக வரும் 51ன்றது. இந்த இது வந்து நம்ம என்னைக்கு எடுத்திருக்கோம், 20ஆம் தேதி லோவிலேருந்து எடுத்திருக்கோம். ஆக்சுவலாக நம்மளுக்கு என்றைக்கு அது மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்குன்றது உங்களுக்கு முன்னாடியே போட்டு காமிச்சிருப்பேன். இந்த இருக்குது 255 74. ஓகேவா? நம்ம என்ன பண்ணியிருக்கணும், இதிலேருந்து நம்ம எடுத்திருக்கணும், இந்த ஹையிலேருந்து நம்ம எடுத்திருக்கணும். ஆனால் நம்ம மிஸ்டேக் பண்ணது எங்கே மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், அன்னைக்கு லோவிலேருந்து நம்ம மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் எடுத்து. இப்போ இந்த இதுக்கு நீங்கள் வச்சு பாருங்கள், இன்றைக்கி மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆயிருக்குன்றது உங்களுக்கு ஒரு கிளியரான விஷயம் புரியும். நான் இன்றைக்கி காலைல ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் நானே எப்படா அது அவ்வளோ கேப்பில் ஓப்பன் ஆகுது, நம்ம 55 51 தானே வந்துச்சு, ஏன் 61 10 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா போய் ஓப்பன் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டவுட்டில் தான் நான் பார்த்தேன், என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் எனக்கு இந்த விஷயம் புரிஞ்சது, கிளியராக புரிஞ்சது. புரிஞ்சுதா? 87 நம்ம வச்சோம்னா 61 கரெக்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்களா? இன்றைக்கி ஓப்பன் எடுத்து பாருங்கள் எந்த இடத்துல ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்றது. அதே போல் இந்த பாக்ஸ் இன்றைக்கி நம்மளை பாக்ஸ் கிடச்சிருக்குது. நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ்லேயே நம்ம சொல்லியிருக்கோம், இந்த பாக்ஸ் வந்து ஒரு 3 வீக்ஸ் வந்து ஒர்க் ஆகி முடிஞ்சிருச்சுன்னா இந்த பாக்ஸை எடுத்து விட்டு அதுக்கு தகுந்தாப்புல அதுக்கு மேலே பாக்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தோமா. இன்றைக்கும் அதுக்கு தகுந்தாப்புல பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா? ஸோ இப்படி தான் மார்க்கெட் வந்து ரன் ஆகுதுன்றது நம்ம ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டோம். இன்றைக்கியோட ஓப்பனிங் எங்கே இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். 61 261ன்றது உங்களுக்கு கிளியராக புரியுதா ஓப்பனிங்? ஸோ நம்மளுக்கு அந்த ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன் ஆக்சுவலாக நேற்று உங்களுக்கு லெவல்ஸ் கொடுக்கும் போது. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த 187க்கு தான் மார்க்கெட் ஒர்க்காக இருக்குதுன்றது நம்ம எல்லாத்துக்குமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். இருந்தாலும் நம்ம ஏன்னா நானும் ஏன்னா மறந்துட்டேன், உண்மையை சொல்ல போகணுன்னா நான் மறந்துட்டேன். நான் இந்த 187க்கே அன்னையோட லெவலுக்கே நான் எடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ ஆக்சுவலாக வந்து மந்தோட இதுக்கு நான் எடுக்க தவறிட்டேன். நான் அன்னையோட லோவிலேருந்து 21ஆம் தேதியோட லோவா, ஆமாம் 20ஆம் தேதி லோவில் இருந்தே நான் எடுத்துக்கிட்டே இருந்திருக்கேன். இந்த ஒரு வாரமாகவே உங்களுக்கு அதையே சொல்லிட்டு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலாக மந்தோட இதுன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கிறது 261ன்றது நம்மளுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கு. சரி, ஓகே, இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு. நம்ம 15 மினிட்ஸு எதுக்காக வெயிட் பண்ணி பார்க்க சொன்னோம் அப்படின்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஏன் ப்ரோ இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்கன்றது. அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு க்ளோஸும் வைக்கலை, அதாவது ஸ்டேபிள் ஆகலை. மார்க்கெட் வந்து அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகாமல் டவுன் சைடில் எந்த அளவுக்கு கீழே இறங்கி வந்திருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். இங்கேயும் பார்த்தாலும் உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த இது எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. நம்ம இந்த 50க்கு ரியாக்ட் பண்ணிவிட்டு கீழே இறங்கி நமக்கு 187, ஓகேவா? நேற்றுக்கு மார்க்கெட் முடிஞ்ச இடத்துலேருந்து நம்மளுக்கு 187 எடுத்தோம்னு நினைக்கிறேன். அந்த 187க்கு தான் நம்ம வந்து மார்க்கெட் ரியாக்ட் பண்ணும். ஏன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல கேப்பப் ஆகி அங்கேருந்து டவுன் சைடில் வரணும் அப்படின்றது இருந்துச்சு. 26,000, சாரி, 210. நம்மளுக்கு அங்கே மேலேருந்து எடுத்தோம்னா எவ்வளோ பாயிண்ட் வரும்? 225ன்றது வரும் உங்களுக்கு. மேலேருந்து எடுத்தோம்னா 150லேருந்து எடுத்தோம்னா 225, 250? ஒன் செகண்ட், எஸ், 250. ஸோ இந்த ட்ரேடு நம்மளுக்கு 2 நாளைக்குள்ளே நடக்கணும் அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். நேற்றுக்கு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு எந்த அளவுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? அவ்வளோதான் மார்க்கெட் இதுதான். அதாவது இன்றைக்கி ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த பாக்ஸுக்குள்ளேயே கொண்டு போயிருக்கலாம். பட் ஆனால் ஈவினிங்க்கு மேலே உங்களுக்கு கரெக்டாக ஒரு 12:30க்கு மேலே நினைக்கிறேன். ஆமாம், 12 மணிக்கு மேலே தான் உங்களுக்கு அதை பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்தாங்கன்றது எந்த அளவுக்கு உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும். எதுக்காக நம்ம திரும்ப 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 இதையே சொல்கிறேன்றது யோசிங்க. ஏன்னா நம்மளுக்கு கிளியராக தெரிஞ்சிருச்சு, ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணுற மாதிரி, அதாவது ஃபேக் பிரேக் அவுட்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஸோ அந்த மாதிரி தான் இது. ஃபேக்காக வந்து பிரேக் அவுட் பண்ணி காமிச்சிட்டு திருப்பியும் அகைன் வந்து அங்கேருந்து உங்களுக்கு டவுன் சைடில் தான் மார்க்கெட் மூவ் பண்ணுறதுக்கு 80% வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். இதுதான் மார்க்கெட்டோட நேச்சர். இதுதான் மார்க்கெட்டில் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டு தான் இருக்கோம். சரி, ஓகே, 187க்கு இன்றைக்கி மார்க்கெட் ஒர்க் ஆயிருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. பட் 68 அந்த அளவுக்கு வந்திருக்காங்க. ஆனால் 180க்கு எங்கே வருதுன்னு பாருங்கள். 87க்கு உங்களுக்கே கிளியராக புரியும். புரிஞ்சிச்சா? ஸோ இதுக்கு தான் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணணும். பட் ஆனால் அவங்க ரியாக்ட் பண்ணாமல் என்ன பண்ணியிருக்காங்க, மேலே அப்சைடில் கொண்டு போய் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இந்த 20 பாயிண்ட்டை வந்து திருப்பியும் அவங்க என்ன பண்ணுவாங்க, மேனிப்புலேட் பண்ணி திருப்பியும் டவுன் சைடில் இறக்க தான் செய்வாங்க. அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. ஓகேவா? ஸோ அதாவது 80% வந்து நம்மளுக்கு டவுன் சைடில் தான் மார்க்கெட் இருக்குன்றது நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஆல்ரெடி. இருந்தாலும் அந்த 20% வந்து மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம உங்களுக்கு ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேருந்து வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து நம்ம கிளியராக சொல்லிட்டு வந்துட்டு தான் இருக்கோம். இதுக்கு மேலேயும் அதுதான் நம்ம சொல்ல போகிறோம். ஓகேவா? ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட் புக்கிங் டே. ஸோ இது வந்து உங்களுக்கு இதுக்கும் அதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 20 பாயிண்ட்ஸ் தான் டிஃப்ரெண்ட்டு, உங்களுக்கு கிளியராக தெரியும். ஆமாம், 19, ஆனால் 20 பாயிண்ட் நம்ம வச்சுக்குவோம். சரியா? இந்த 20 பாயிண்ட்டுக்காக மார்க்கெட் எப்படி வேணாலும் மேனிப்புலேட் பண்ணலாம். ஸோ நாளைக்கு கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் எடுங்க. 5 மினிட்ஸ் கேண்டில் எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் எடுங்க. ஆல்ரெடி நம்ம கீழே சொன்னது தான், வேறு எதுவுமே கிடையாது. 26,000 நம்மளுக்கு லெவல் கீழே இருக்குது. அதுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணணும். பட் அதுக்கு எப்படி மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா நாளைக்கு ப்ராஃபிட் புக்கிங் டே, அப் சைடில் ப்ராஃபிட் புக்கிங் டே கொடுக்குறாங்களா இல்லை டவுன் சைடில் கொடுக்குறாங்களான்றது நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். அப் சைட்லேயும் நம்ம உங்களுக்கு சொல்லியிருந்தோம்னு நினைக்கிறேன். ஆமாம், 24,450 நம்ம சொல்லியிருந்தோம் உங்களுக்கு அப் சைடில். ஆல்ரெடி ப்ரீவியஸோடதை நம்ம போட்டிருந்தது உங்களுக்கு சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன் ப்ரீவியஸாக. எஸ், ஆமாம், 450 நம்ம சொல்லியிருக்கோம். இது கணக்கு வேறு கணக்கு நான் சொல்கிறேன், அப்புறமா சொல்கிறேன். அந்த இது வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் அந்த கணக்கோட இது என்ன லெவலுக்காக எடுத்திருக்கோன்றது. இப்போ இன்றைக்கி நாளைக்கு லெவலில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிளியராக சொல்லிட்டேன். ஸோ நாளைக்கு 5 மினிட்ஸ் கேண்டில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இன்றைக்கி 15 மினிட்ஸ் சொன்னது எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். நாளைக்கு 5 மினிட்ஸ் கேண்டில் கொஞ்சம் கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணிட்டு எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறமா ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க. சப்போஸ் 5 மினிட்ஸ் கேண்டில் மேலே அப்சைடில் வந்து கேப்பப் ஆகி அப்சைடில் வந்து பிரேக் அவுட் கொடுக்குறாங்கனாலும் இந்த பாக்ஸ் தியரி கான்செப்ட் படி நமக்கு மேலே ஆமாம், 315 வரைக்கும் நம்ம ட்ரேட் எடுக்கிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. 325னே கூட வச்சுக்கோங்க, சரியா? 325 வரைக்கும் நம்ம ட்ரேட் எடுக்கிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அதுக்கு மேலே பிரேக் அவுட் பண்ணி போனாங்கன்னா நம்ம தைரியமாக தாராளமாக எடுக்கலாம். ஒருவேளை இங்கேருந்து உங்களுக்கு ஒரேடியாக கேப்பப் கொடுத்து போனாலும் நீங்கள் தாராளமாக ட்ரேட் எடுக்கலாம். ஆனால் நம்மளோட அனாலிசிஸ் படி நம்மளுக்கு மார்க்கெட் வந்து 80% வந்து டவுன் சைடில் மட்டும்தான் நம்மளுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்குது. மேனிப்புலேட் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? அதர்வைஸ் வந்து நம்மளுக்கு டவுன் சைடில் தான் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணணும், ரியாக்ட் ஆகும். டவுன் சைடில் வந்தால் 26,000 நம்மளுக்கு லெவல் கீழே இருக்குது. ஸோ அந்த இதுக்கு நாளைக்கு மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். Okay friends, thank you for வாட்சிங்.